செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 148:13. வாழ்வளிக்கும் வள்ளலே எங்கள் எம்மிறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனைத்தையும் படைத்த எங்கள் அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்காக இந்த நாளை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து எங்களையே பொறுப்பெடுத்து வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பணியை செய்வதற்கு நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களுக்காக நிறைவாக அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய பொருளாதார தேவைகளை சந்தித்தருளும். எல்லா இன்னல்களையும் அவர்கள் ஆண்டவரே இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை ஒவ்வொருத்தர் கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, நல்ல காரியங்கள் நடைபெறுகின்ற ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே தலைவராக இருந்து எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுத்தருளும் அப்பா. எங்களையே உமக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். பல நேரங்களில் இயேசுவே, நாங்கள் உம்மை ஆண்டவரை புரிந்து கொள்ளாமல், ஏன் எனக்கு இந்த சோதனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கடவுளை ஆண்டவரை கேள்வி கேட்கின்ற தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு தெரியும், படைத்தவர் நீர் ஆண்டவரே. படைப்பிற்கெல்லாம் ஆண்டவரே சிறந்த படைப்பாக எங்களை நீ படைத்தீரே. அப்போது ஆண்டவரே நீர் எங்களுக்கு என்ன வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எல்லா திட்ட வட்டங்காக ஆண்டவரே நீர் எங்களுக்கு நடத்தி கொடுத்து நடத்தி கொடுத்து இந்நாள் வரும் எங்களை காத்து வழி நடத்தி என்றவரே, வழி நடத்தியவரே உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆமாண்டவரே, இன்றைய நாள் யாரெல்லாம் ஆண்டவரே பிறந்த நாளுக்காக ஜெபம் கேட்கின்றார்களோ மற்றும் ஆண்டவரே திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், ஆண்டவரே வீடுகள் கட்ட ஆண்டவரே புதிதாக ஆண்டவரே திறப்பு விழா வைக்கின்றவர்கள் மற்றும் பல விதங்கள் ஆண்டவரே பொருளாதாரத்தில் ஆண்டவரே முதலடியை எடுத்து வைக்கின்றவர்கள் என்று பல விதங்கள் ஆண்டவரே முன்னேற்ற பாதையில் செல்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து மென்மேலும் அவர்கள் கடவுளை போற்றி புகழும்படியாக செய்தரலாம். ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே ஆசிரியர்களை அவர்களுக்கு கொடுத்தரலாம். ஆண்டவரே, ஆசிரியர்களிடத்திலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்வது ஆண்டவரே முழுமையாக ஆண்டவரே ஒழுக்கத்தையும் ஆண்டவரே பல நேரங்களில் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு ஆண்டவரே உண்மையான அந்த ஆண்டவரே காலகட்டங்களை அவர்கள் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே ஆண்டவரே சரியான விதத்தில் ஆண்டவரை கற்றுக் கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்கள் படிக்கின்ற பாடங்களை அவர்கள் புரியும்படியாக அவர்கள் நல்ல ஞானத்தையும் அறிவையும் தெய்வீக பயத்தையும் கொடுப்பீராக. கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்கள் ஆண்டவரை தான் தோன்றி தனமாக தெரியாமல் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை சரியாக செய்வதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்கள் நீரே துணையாக இருந்து வழி நடத்தியருளும். ஆண்டவரே இந்த காலங்களில் இயேசுவை அவர்கள் படிக்கும் பாடங்கள் மனதில் பதிந்தருளும். எப்போதுமே ஆண்டவரை கடவுளுக்கு பயந்ததொரு வாழ்க்கை வாழும்படியாக செய்தருளும். ஆண்டவரே எங்களுடைய மனசாட்சிக்கு பிறாகம் ஆண்டவரை நாங்கள் நடக்காதபடி ஆண்டவரை நீர் எங்களை வழி நடத்தியருளும். அப்படியாக தந்தையே ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். வேலை இல்லாமல் ஆண்டவரே பல ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வருந்தி கொண்டிருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தேடி கொடுத்தருளும். அவருடைய எதிர்காலம் ஆண்டவரை நல்லதொரு அமைவதற்கு நீரே அவர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து வழி நடத்தியருளும். பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு ஆண்டவரே என் பிள்ளை இப்படி இருக்க மாட்டாளா, இப்படி இருக்க மாட்டானா என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வருந்தி ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தாய்மாருடைய கண்ணீரை துடைத்து தகப்பனே ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகள் ஆண்டவரே நாளுக்கு நாள் இறை சமூகத்தில் ஆண்டவரே நல்ல ஒரு வெற்றி தருகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழும்படியாக அந்த இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே கூடவே தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் பயணம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். ஒரே பயணத்தின் போது எல்லாம் ஆண்டவரே எந்த அசம்பாவிதமும் நடக்காமல் அவர்களை பார்த்து கொள்ளும் தகப்பனே. எல்லா விபத்துகளும் ஆபத்துகளிலிருந்து அவர்களை பாதுகாத்து என்றும் எப்போதும் தகப்பனே ஆண்டவரே மகிழ்ச்சியோடு அவர்கள் வீடு திரும்பும்படியாக செய்தருளும். ஆண்டவரே உமக்கு புறம்பாக ஆண்டவரே செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து தகப்பனே பெரியவர்களை ஆண்டவரே ஆண்டவரை நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கான பக்குவத்தை தந்தருளும் தகப்பனே. அப்படியாக எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நாங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.